விளையா Friends friends welcome to dove lovers. அதாவது நேற்று ஒரு மழை கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் அடிச்சிட்டு இருந்து இப்போ மறுபடியும் மழை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது அப்படியா?
ஆமாம்,
எனக்கு முன்னாடி யாரும் கமெண்ட் பண்ணாங்க.
யாரும் யாரும் வரலையே. ஒன்று பார்த்துக்கோ.
ரெண்டு லைக் இருக்கு. மூணு.
நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க.
ஹாய்.
சூர்யா ப்ரோ வாங்க வாங்க. Hi hi Surya bro, good morning.
Good morning.
உங்களுக்கு லைக் போட்டியோ? எனக்கு லைக் இருக்கு, எனக்கு என்ன ஒன்று தான் கிடக்கு.
உங்களுக்கு மட்டும்.
லைக் போடு குறைஞ்சு.
யாரோ வந்திருக்காங்க.
மோகன் ஹாய் ஹாய் ஹாய், வாங்க மோகன் மோகன் வாங்க. குட் மார்னிங்.
மழை பெய்தான்னு கேளு. மழை பெய்தா மழை பெய்தா.
அங்கே உங்கள் ஊரில் மழை பெய்தா எப்படி ப்ரோ? உங்கள் ஊர் எந்த ஊர்? இங்கே காலையிலே ஆன்சர் பண்ண முடியலையே.
ஹிந்தியில கேளு.
ஓஸ்மே ஸ்மே ஓசே. இங்கே காலையிலே வேற லெவலில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. நேற்று நைட்டு அடித்த மழை என்ன முடிஞ்ச பாடு இல்லை. வேற லெவலில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. குளிருது காலையிலே. நம்ம கோழிகள் எல்லாமே வந்து ஒதுங்க ஆரம்பிச்சிட்டு.
இது என்ன இருக்கு? ஹிந்தியா மலையாளமா?
மலையாளம். कैसे ब्रो, आपका जगह पे बारिश आ रहा है? நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும். மோகன் ப்ரோ லாங்குவேஜ் எனக்கு தெரியல என்ன லாங்குவேஜ்ன்ட்டு.
நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க.
ஏழு பேர் இருக்காங்க.
ம் மூணு பேர் ஆயிடுச்சு, எட்டு பேர் ஆயிட்டு. நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும்.
மழையும்
டீ குடிக்கல ப்ரோ, என்னதான் குடிக்கணும் ப்ரோ. டீ போட்டுருந்தா குடிக்கலாம் ப்ரோ. சூர்யா ப்ரோ, நீங்கள் டீ குடிச்சாச்சா ப்ரோ? எங்கள் ஊருக்கே சேர்த்து மொத்தமாக ஒரு ஃபேனு. நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. டிஸ்பிளே ரெண்டு நேரம் டச் டச் பண்ணால் போதும், லைக்கு தானாக விழுந்துரும். மழைகள் நல்லா பெஞ்சாதான் விவசாயம் செழிக்கும். அப்போ தான் விவசாயம் பண்ண முடியும். அதனால் மழை நல்லா விழட்டு. ஏன்னா நம்ம ஏரியாவில் மழை அதிகமாக கிடையாது. திருநெல்வேலி மலை மாவட்டம் ராதாபுரம் தாலுகா விஜயாபதி ஊராட்சி தில்லைவனந்தோப்பு ஏரியா பக்கத்தில் மழை அதிகமாக கிடையாது. நம்ம விஜயாபதி ஊராட்சிலேயும் வந்து அதிகமாக மழை கிடையாது. அதனால் கொஞ்சம் நல்லா மழை பெய்யட்டு, பெஞ்சாதான் விவசாயம் செழிக்க நல்லாயிருக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்க. நம்ம கோழிகள் எல்லாமே வந்து மழைக்கு வந்து ஒதுங்கிட்டு.
எனக்கு ஊர் முந்திரலாம் நல்லா இருந்து இப்போ இவ்வளோ நல்லா இருக்கு. எல்லாம் தெரியும்.
நேற்று இந்த ஸ்டூல் வந்து மழையில் அப்படியே முங்கிட்டு. இன்றைக்கி இப்போ தான் மழை லைட்டாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று நைட்டு வந்து இந்த ஸ்டூல் அப்படியே முங்கிட்டு, அவ்வளோ மழை அடித்து தண்ணி இங்கே வர அப்படியே ஃபுல்லாக சேவ் ஆகி கிடந்து காலைல அதை வத்திட்டு பார்த்துக்காங்க. நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, நான் விவசாயி.
சரி.
இருபது பேர் வந்தாச்சு தெரியுங்களா? காலையிலே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் மழை அடிக்கிற என்னால் கொஞ்சம் பார்த்து எடுத்து போங்க. மழை டைமில் வந்து கரங் கரண்ட் கம்பத்து பக்கத்துலோடி போகும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. ரோட்டில் பைக் ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக கவனமாக போங்க. ஏன்னா மழை டைமில் வந்து நமக்கு வண்டி பிரேக்கு ஒழுங்காக பிடிக்காது. அதனால் பார்த்து கவனமாக போகணும். இழுத்து விட்டுறக்கூடாது, வலிக்கிறக்கூடாது. அதனால் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக போகணும் நம்ம எல்லாருமே. ஏன்னா அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் நமக்கு வந்து சம்பளம் கட்டும். போகாமல் வீட்டில் இருக்க முடியாது மழை அடிக்குதுன்னு சொல்லி. அதனால் கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகிறவங்க கவனமாக பார்த்து போயிட்டு வாங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் பார்க்குறீங்கன்னு சொல்லி தெரியும். நம்ம வீடியோ கூட ஏதாவது பிழை இருந்தால் கூட நீங்கள் சொன்னால் தான் நமக்கு தெரியும். இந்த வீடியோ இப்படி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். மழை கொஞ்சம் வெறிச்ச மாதிரி தெரியுது. ஏன்னா நம்மளும் வேலைக்கு போக தான் செய்யணும். மழை வெறிச்சா தான் வேலைக்கு போக முடியும். வேலைக்கு போன பிறகு அதுக்கப்புறம் நல்லா மழை மறுபடியும் பெய்யிட்டு அந்த வேலைக்கு போகிற பத்து நிமிஷம் கேப்பில் மட்டும் மழை பெய்யாமல் இருக்கட்டு. நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி ஒரு அப்படியே ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. நம்ம கோழி எல்லாமே வந்து ரொம்பவே டயர்டாயிடுச்சு. ஏன்னா மழையில் நேற்றும் நனைஞ்சி இன்றைக்கும் நனைஞ்சி கோழி எப்படி இருக்கு பாருங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை தட்டி விடுங்க. Hi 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 hi. நம்ம சேனலில் ஐம்பதாயிரம் கே அடிக்கும்போது, அதாவது ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் அடிக்கும்போது நம்ம ஒரு கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். கண்டிப்பாக வந்து அந்த கிவ்அவே யூஸ் பண்ணிக்காங்க.
ம் இப்போ வந்துட்டே மூணு பன்னெண்டு மணிக்கு கூப்பிடணுமா?
என்ன வராங்க சாரம் விழுந்துட்டு மாதிரி கீழே சாரம்.
சின்ன சின்ன தூத்தல் போட்டால் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. கொஞ்சம் வேகமாக அடித்தா நல்லாயிருக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டிவிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும். நாற்பது பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. கமெண்ட் பண்ணால் தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு நமக்கு தெரியும். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட நோக்கமே நிறைய கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்றது தான் நம்ம சேனலோட நோக்கமே. அதை இதுவரையிலும் நம்ம செம்மையாக செய்து தான் இருக்கோம். கோழி எல்லாமே மழைக்கு வந்து ஒதுங்கிட்டு. நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நம்ம சேனலை யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும். இந்த லைவ் போடும்போது இவ்வளோ தண்ணி கிடையாது. இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி ஏறிட்டு, ஏன்னா மழை வந்துகிட்டே இருந்தால் நல்லா தண்ணி வந்து கூடிடுச்சு.
நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் நம்ம சேனலை யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும். காலையிலே சோறு வந்து வந்துட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா நல்லா மழை அடிக்குதா, காலையிலே கஞ்சி குடிக்க முடியாது. சோறு தின்னா நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் காலையிலே சோறு வந்துட்டுருக்கு. கரண்ட் வேறு போயிடுச்சு. மழை லைட்டாக தூத்திட்டு இருக்குது. ஹலோ, ஆ இங்கே லைட்டாக தூத்தல் விழுந்துட்டு கிடக்கு. நானே இனிதான். ஆ முதாப்பா. ஆ எப்படி? ஆமாம் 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 ஆமாம். சரி. ஆ சார்ஜ் போட்டு வச்சுருக்கேன், கரண்ட் இல்லை. Hello, hi hi hi, how are you? Fine. மழையை பாரு எங்கள் ஊரில். அங்கே மழை பெய்தா எப்படி?
ஆதித் மதர், மழை பெய்தா எப்படி? ரீப்ளே பண்ணுங்க தாயே. நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. பாருங்க மழை. ஆமாம் அத்தான், மழை பெய்யுது. வேகமாக பெய்தா கம்மியாக பெய்தா? ம், அவ்வளோ இடமும் தண்ணி தேங்கிட்டு. தெரு தெரு எல்லாம் தண்ணி. இனி ஒரு போட் இருந்தால் தான் அங்கேருந்து வர முடியும் ஆளு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஸ்பீடாக பெய்யுது. அங்கே மழை இப்போ லைட்டாக தூத்தல் தான் விழுது. ஆனால் தெருவில் உள்ள தண்ணி எல்லாம் அங்கே தான் வந்துடும். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் வரும் தண்ணியெல்லாம். எங்கள் வீடு இதுதான் பார்த்துருக்கியா? அப்படி வரும். மழை நின்றுட்டு இப்போ ஒரு நம்ம சேனலை பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும். மழை மறுபடியும் தூத்த ஆரம்பிச்சிட்டு தெரியுதா? இதில் தூத்தல் விழுது பத்தில. நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்க. அப்போ தான் யார் யார் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு தெரியும். என்னதான் பரப்படணும். மழை வேற லெவலுங்க. எப்படி இருக்கு?
ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே தான் லைவ் போட்டுட்ருக்கேன்ப்பா. இனி குளிக்க வேண்டியதான், மணி ஏழரை ஆயிட்டலாம். இனி குளிக்க வேண்டியதான், கரண்ட் வேற அங்கே இல்லை. இருபத்தஞ்சி நிமிஷம் லைவ் கணக்கு. என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் லைவை போட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். மழையை காட்டியாச்சு உங்களுக்கு. அதுக்கப்புறம் வேலைக்கு பண்ணாமாங்க. எப்படி மொத்தமாக அந்த இடம் பள்ளம், அதான் அந்த இடத்துல வந்து தண்ணி ரொம்ப தேங்கிருச்சு. நம்ம கோழி எல்லாமே ரொம்ப பாவம், புறாக்கள்லாம் ரொம்ப பாவம். அந்த இடத்துக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. ரொம்ப கடவுளை, புறா வெளியே வர முடியல, தண்ணி நிறையா இருந்ததுனால. ஹலி ஹட் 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 ஹட். நம்ம சேனலை இதுவரையில் பார்த்தவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. பேர் ஆதரவு தந்த அனைத்து வியூவர்ஸுக்குமே வந்து ரொம்ப நன்றி. நம்ம சேனலை எப்படி தொடர்ந்து பாருங்கள் எல்லாரும். வீடியோ எப்படி போட்டால் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லுங்கள். அதுக்கேற்றாலும் நம்ம வீடியோ போடலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து பேர் ஆதரவு தாங்க.
Dinesh Karthik, Dinesh Karthik, hi hi hi. எந்த ஊர் சொல்லுங்கள் ப்ரோ. மழை அங்கே உங்கள் ஊரில் மழை பெய்யுதா ப்ரோ? காலையிலேயும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஹாய் பபிதா, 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 பபிதா. உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாரோ மெசேஜ் போடுறாங்க பாரு. உங்கள் அண்ணனா யாரோ, ம் தம்பி தம்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பபிதா ப்ரெஸ் பண்ண போயிட்டா. மழை நிற்கிற மாதிரி தெரில. மறுபடியும் மழை நல்லா வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வேலைக்கு வேற போகணும். ரெயின் கோட்டை போட்டு கிளம்பிட வேண்டியதான் வேலைக்கு, வேறு வழி இல்லை. வேலைக்கு டைமான காரணத்தால் நம்ம லைவை வந்து இப்போதைக்கு நிறுத்திக்கிடுவோம். இன்னொரு நாள் வந்து லைவை நம்ம தொடருவோம். நம்ம லைவுக்கு இதுவரையில் உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. லைவை வந்து கட் பண்ணிக்கிறேன். Thank you, thank you, thank you so much. ஆ புரியல. ஆ கொண்டு வா, கொண்டு வா. எல்லாரும் காஃபி குடிச்சாச்சா? அப்படி நான் காஃபி குடிக்க போகிறேன், நீங்களும் காஃபி குடிங்க. நமக்கு எப்படி தான் இருந்தாலும் காலையில் வந்து ஒரு நல்ல குளியல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மழையில் அப்படியே ஒரு குளியலை போட போகிறேன். தண்ணி என்ன இருக்குது, குளிக்க போகிறேன். பார்ப்போம். பாய்.